Welcome to Joyful channel.
Motivational story. தன்னம்பிக்கையின் தீபம். ஒரு மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன் அரவிந்த். சாதாரண விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன். பெற்றோர் இருவரும் கல்வி அதிகம் படிக்காதவர்கள். ஆனால் மகன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதில் அவர்களுக்கு மிகுந்த ஆசை. அரவிந்த் பள்ளி படிக்கும்போது ஏற்கனவே ஆசிரியர்களின் கண்களில் பளபளக்கும் மாணவன். எந்த பாடத்தையும் எளிதாக கற்றுக்கொள்வான். ஆனாலும் பொருளாதார பிரச்சனைகள் அவனை அடிக்கடி சோதித்தன. புத்தகங்கள் வாங்க முடியாமல் நண்பர்களிடம் புத்தகங்களை பகிர்ந்து படித்தான். அவனுடைய கனவு ஒருநாள் பெரிய பொறியாளராகி தன் கிராமத்திற்கு உதவும் விதத்தில் ஒரு பாலம் கட்ட வேண்டும் என்பதுதான். ஏனெனில் அவனுடைய கிராமத்தில் சரியான பாலம் இல்லாததால் மழைக்காலங்களில் மக்கள் ஊருக்குள் செல்வதற்கு பல கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டியிருந்தது. பள்ளிப் படிப்பு முடிந்து கல்லூரி செல்ல வேண்டிய நேரத்தில் குடும்பத்தில் பொருளாதார சிக்கல். மகனே, உன் படிப்பை தொடர வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கும் உண்டு. ஆனால் குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கிறது என்று தந்தை கண்களில் நீர் மலர்ந்து பேசினார். அரவிந்த் மனம் உடையவில்லை. அப்பா, கவலைப்படாதீர்கள். நான் வேலை செய்து படிப்பேன். என்னை யாரும் தடுக்க முடியாது என்றான் உறுதியுடன். அந்த நாளிலிருந்து அவன் வாழ்க்கையில் புதிய திருப்பம் அமைந்தது. காலையில் பத்திரிகை விநியோகமும் மாலையில் ஒரு தேநீர் கடையில் வேலை செய்து நடுவில் கல்லூரி வகுப்புகளுக்கு சென்று படிக்கத் தொடங்கினான். சோர்வு இருந்தாலும் மனதில் நான் முடிப்பேன் என்ற நம்பிக்கை தீபம் அவனை முன்னுக்கு கொண்டு செல்லும் சக்தியாக இருந்தது. ஒரு வருடம் கடுமையாக உழைத்த பிறகு அவன் முதல் ஆண்டு தேர்வுகள் வந்தன. ஆனால் வேலை அழுத்தம் காரணமாக நன்றாகத் தயாராக முடியாமல் சில பாடங்களில் தோல்வியுற்றான். நண்பர்கள் சிலர் அவனை கேலி செய்தனர். இப்படி வேலை செய்து படிப்பது சாத்தியமில்லை, நீ உன் நம்பிக்கையை விட்டுவிடு என்றார்கள். அந்த வார்த்தைகள் அரவிந்தின் மனதை குத்தினாலும் அவனின் உள்ளம் சொன்னது, அரவிந்த், ஒரு தடவை விழுந்ததற்காக நீ உன் பாதையை விட்டுவிடக்கூடாது. தோல்விதான் வெற்றியின் முதல் படி. அந்தக் குரல்தான் அவனுக்குத் தன்னம்பிக்கையின் தீபமாக ஆனது. அந்த நேரத்தில் அவன் கல்லூரியில் இருந்த பேராசிரியர் ரமேஷ் அவனை கவனித்தார். அரவிந்த், உன் கண்களில் நான் ஒரு தீப்பொறியைப் பார்க்கிறேன். நீ தன்னம்பிக்கையுடன் தொடர்ந்தால் யாரும் உன்னை தடுக்க முடியாது என்று ஊக்கமளித்தார். ரமேஷ் பேராசிரியர் அவனுக்கு படிப்பதற்கான முறைகளை கற்றுக் கொடுத்தார். தினமும் குறைந்த நேரம் இருந்தாலும் சீரான திட்டமிடலால் எவ்வளவு பெரிய விஷயங்களை அடையலாம் என்பதை அவர் காட்டிக் கொடுத்தார். அந்த நாளிலிருந்து அரவிந்தின் வாழ்க்கை ஒழுங்கான பாதையில் செல்லத் தொடங்கியது. மறுமுறை தேர்வுகள் வந்தபோது அவன் அசுர வெற்றியுடன் அனைத்து பாடங்களையும் தேர்ச்சி பெற்றான். கல்லூரியில் முதல் 10 மாணவர்களில் ஒருவனாக இடம் பிடித்தான். அதைத் தொடர்ந்து அவனுக்கு புலமைப் பரிசில் கிடைத்தது. இதனால் பெற்றோர்களின் சுமை குறைந்தது. ஆனால் அரவிந்த் வேலையை விடவில்லை. இந்த உழைப்பே எனக்கு வலிமை, இதுதான் என் தன்னம்பிக்கை என்றான்.
காலம் கடந்து அவன் பொறியியல் படிப்பை வெற்றிகரமாக முடித்தான். ஆனால் அவன் ஆசை வெளிநாட்டில் படித்து உலகத்தரத்திலான தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வது. இதற்காகப் பெரும் சவால்கள் இருந்தாலும் அவன் கல்வியால் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் உதவித்தொகை பெற்று வெளிநாட்டிற்கு செல்ல முடிந்தது. அங்கு சென்றபோது அங்குள்ள மொழி மற்றும் கலாச்சாரம், அவர்களின் வாழ்க்கை முறை அனைத்தும் அவனுக்கு புதிதாக இருந்தது. முதலில் மிகுந்த சிரமம் இருந்தது. ஆனால் மீண்டும் அந்த தீபமே அவனை வழிநடத்தியது. நான் முடிப்பேன், நான் வலிமையானவன் என்று சொல்லிக்கொண்டே அனைத்து சிரமங்களையும் கடந்து சென்றான். கடின உழைப்பும் தன்னம்பிக்கையும் அவனை அசாதாரண உயரத்திற்கு அழைத்துச் சென்றன. அவன் உலகளவில் பெயர் பெற்ற கட்டிடக் கலைஞராக மாறினான். பல நிறுவனங்கள் அவனைத் தேடி வந்தன. ஆனால் அரவிந்தின் மனம் இன்னும் அவன் சிறிய கிராமத்திலேயே இருந்தது. என் ஊருக்கே முதலில் நான் உதவ வேண்டும். என் கனவு என் கிராமத்திற்கு பாலம் கட்டிக் கொடுப்பதே என்ற எண்ணத்துடன் இந்தியாவிற்கு திரும்பினான். அவன் திரும்பிய போது கிராம மக்கள் பெரும் வரவேற்பு செய்தனர். சிறுவனாக இருந்தபோது கனவாகச் சொன்ன பாலம் இன்று திட்டமாக உருவாகி நிற்கும் தருணம் வந்தது. அரவிந்தின் வழிகாட்டுதலிலும் அரசின் ஒத்துழைப்பிலும் ஊர் மக்களின் பங்களிப்பிலும் அந்த பாலம் கட்டப்பட்டது. பாலம் திறந்து வைக்கப்பட்ட நாள் கிராமமெங்கும் கொண்டாட்டம். குழந்தைகள் குதித்து மகிழ்ந்தனர். மூதாட்டிகள் கூட கண்ணீர் மல்க ஆசீர்வதித்தனர். அந்த நாள் அரவிந்த் மனதில் ஒரு தீபம் எரிந்தது. என் தன்னம்பிக்கை வீணாகப் போகவில்லை. இந்த பாலம் எனது வெற்றியின் சின்னம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதரும் தன்னம்பிக்கையால் எதையும் சாதிக்கலாம் என்பதற்கான சாட்சியம். அந்த நிகழ்ச்சிக்குப் பின் அரவிந்த் பல கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் அழைக்கப்பட்டான். அவன் எப்போதும் ஒரு விஷயத்தை மட்டும் வலியுறுத்துவான். தோல்வி வந்தால் பயப்படாதீர்கள். உங்களுக்குள் ஒரு தீபம் எரிகிறது, அதுதான் தன்னம்பிக்கை. அதை அணைய விடாதீர்கள். அதுவே உங்களை ஒளிரச் செய்யும்.